Hi friends, Pandian Stores upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயில் என்ன பண்ணுறாங்க, நல்லபடியாக எல்லாருக்கும் சமைச்சு சாப்பாடு கொடுக்குறதும் அவ்வளோ அழகாக பண்ணுறாங்க. இங்கே ராஜி மீனாவும் கவலைப்பட்டுட்டு இருக்க பார்த்துட்டு, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, இருங்க நான் அத்தை கூட பேச வைக்கிறேன், அத்தை கண்டிப்பாக உங்க கூட பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி அப்படி இப்படின்னு பாவம் அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிடி உங்களுக்கா இல்லை, நான் இந்த மயில் சொன்னாங்கிறக்காண்டி உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கிட்டு போயிடுறாங்களா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா, நீங்கள் தான் என்னை புரிஞ்சுக்காமல் இருந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க தங்கமயில். உடனே அரசி எந்திரிக்கிறாங்க. அண்ணி நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறாங்க. உண்மையிலே அரசி கேட்டது மாதிரி தாங்க நாங்களும் கேட்குறோம். இப்போ பார்த்தா தங்கமயிலு ஒரு நேரம் நல்ல பிள்ளையாகவும் நடக்குது, ஒரு பிள்ளை ஒரு நேரம் கெட்ட பிள்ளையாகவும் நடக்குது. உண்மையிலே சொல்லுங்கள், அவங்க தங்கமயிலு நல்லவங்களா கெட்டவங்களா? கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க நினச்சிட்டு இருக்காங்க தன்னால தான் இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க, அத்தை பேசுகிறாங்கன்ட்டு. ஆனால் முத நாள் நைட்டே ராஜி மீனாவும் ரொம்ப ஃபீல் பண்ணி வெளியில் வந்து அழுதுட்டு இருந்தாங்க. ஏன்னா செந்தில் வந்து தனியாக போய் மொட்டை மாடியில் படுக்க, கதிர் வந்து சண்டை போட்டு படுக்க, ஏன் இங்கே ரூம்குள்ளே இருக்கணும் தனியாக வந்துடுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டும் புலம்புதுங்க. அதை கேட்டுட்டு இருக்காங்க. அப்போவே அவங்க முடிவு பண்ணிடுறாங்க மாமியார் தான் நாளைக்கு எப்படியாவது பேசிடணும்னு. அதுக்கேற்ற மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, என்னமோ காக்கா உட்கார பணம் மழை விழுந்துன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தங்கமயில் பேச சொன்னதுனால மாமியார் பேசிடுச்சுன்னு நினச்சி அவங்க நன்றியும் சொல்லிடுறாங்க தங்கமயிலுக்கு. எப்படியோ மூணு பேரும் ஒன்றா இருந்தால் சரி அப்படின்னு தான் தோணுது. இங்கே பார்த்தீங்கன்னா ராஜியும் மீனாவையும் தான் ரூம்லேயே கூட்டிக் கொண்டே படுத்துக்கிறது. மீனா வந்து அப்போ ரொம்பவே ஆறுதல் சொல்லுது ராஜிக்கு, நான் உண்மையை சொல்லிடலான்னு இருக்கேன்க்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா, ஏன் வாழணும்னு தெரியலைங்களே. ஏன் அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீ எதுவும் சொல்லாத விடு, நம்மளை பற்றி புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறாங்க மீனா. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ராஜி மீனாவும் மனசே சரியில்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி நம்ம அப்படியே காலார கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, கோயில்கிட்ட தான் நம்ம பாரத்தெல்லாம் இறக்கி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ வராங்க கோமதி. ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ரொம்பவே பரிதாபப்படுறாங்க. சே பாவம் இல்லை, ரொம்பவே நோகடிச்சிட்டோமோ நம்ம அவளை அப்படின்னுட்டு. ஏ நில்லுங்கடி அப்படிங்கல. என்னத்த சரி எங்கே போகிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன் அத்தை, நீங்கள் மட்டும் போகிறீங்க, என்னை விட்டுட்டு போகிறீங்க அப்படிங்கல. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் வந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், வாங்கத்த அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏ மயிலு அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்னத்த வரியா, நம்ம போயிட்டு வருவோம் நாலு பேரும். எங்கேத்த? கோயிலுக்கு தாம்மா அப்படிங்கல. இல்லத்த வேலை கிடக்கு எனக்கு, நான் வேலையெல்லாம் அப்படி இப்படியே கிடக்குல, சமைச்சிட்டு மாமாவுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போகணும்ல அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீ வந்து வேலைக்காரி தான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்கடி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. போகையிலே நடந்து பேசிக்கிட்டே போகிறாங்க. இருந்தாலும் நீங்கள் இப்படி பண்ணியிருக்க கூடாதுடி அப்படின்னு திரும்புகிறாங்க. அத்தை ப்ளீஸ் இது அப்படின்னு கையை கையை பிடிக்கிறாங்க மீனா. என்னத்த டூ விட்டக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் கோச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லாவே இல்லை, இது போங்காட்டம் அப்படிங்கிறாங்க. சிரிச்சிடுறாங்க கோமதி. இந்த பிராணி மூஞ்சியை வச்சுட்டு தான் நீ நடிக்கிற அப்படின்னு மீனா பார்த்து சொல்கிறாங்க. என் செல்லங்களை சாரிடி, நீங்கள் பண்ணது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சுடி, ரொம்ப சங்கடமாயிடுச்சு, மாமா பாத்தியா எவ்வளோ சங்கடப்பட்டாரு அப்படிங்கிறாங்க. சாரி த மன்னிச்சுக்கோங்க த அப்படிங்கிறாங்க. யாருக்குமே நீங்கள் டியூஷன் எடுக்கிறதோ வேலைக்கு போகிறதோ எதுவுமே இங்கே மாமாவுக்கும் எங்களுக்கும் பிரச்சனை இல்லடி, பாத்தில்ல நம்ம வீட்டு ஆளுங்க வந்து எப்படி நாரடிச்சிட்டு போனாங்க, அதுதாண்டி நமக்கு இப்போ கோவமே அப்படிங்கிறாங்க. சரிங்க அத்தை, இனிமேல் நான் தும்முனா கூட அத்தை உங்கள்கிட்ட நான் தும்மட்டுமா அப்படின்னு உங்ககிட்ட கேட்டுட்டு தான் நான் தும்முறேன், போதுமா அப்படிங்கிறாங்களா. போதும் போதும் வாங்க, ரொம்ப தான் பார்ப்போம் இப்போ எப்படி சொல்கிறீங்க, நாளைக்கு என்ன பண்ணுறீங்கன்னு அப்படின்னு கோயிலுக்கு போகிறாங்க. இங்கே போய் சாமி கும்பிட்றாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து தேங்காய் உடச்சி தின்னுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக ராஜியோட அம்மாவும் சித்தியும் வராங்க. அவங்கள பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. ஏ ராஜி அப்படின்ட்டு வர்றாங்களா. அப்படியே ராஜி அழுதுட்டு வெக்கப்பட்டுட்டு இப்படி அதாவது கொஞ்சம் இதாகி நிற்கிறாங்க.
அம்மா அப்படின்னு கூனி குருவி ஒரு மனசு குற்ற குற்ற உணர்வில் இருக்குது. அதுக்கப்புறம் நான் எப்படியே ஒரு கோமதி பார்க்குறாங்க. ஏன் நீ பேசுங்களேன் பிள்ளையோட, ஏன்டி இப்போயே பேசுடி அம்மா கிட்ட அப்படிங்கிற கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னம்மா அப்பா ரொம்ப அடிச்சுட்டாரா அப்படின்னு கேட்கல, எல்லாம் என்னால தான் என்னால தான் அப்படின்னு தலையில தலையில அடிச்சுக்கிறாங்க. ஏ விடுறி, நீ நல்லபடியாக கல்யாணம் ஆகி உன் அத்தை விட்டே நீ இருக்கிற, வேற எங்கேயாவது நாங்கள் பார்த்த இடத்துல கட்டியிருந்தா கூட இப்படி வாழ்வியா என்னன்னு எங்களுக்கு தெரியாது, அதனால நாங்கள் ஒன்றும் நினைக்கல, நீ சந்தோஷமா தைரியமா நிம்மதியாக வாழ்றி அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. இல்லைம்மா இல்லைம்மா அப்படின்னு சொல்லி ராஜி அழுகுறாங்க. ஏண்டி எதுக்கு அழுகுற, நான் தான் ஒன்றும் நினைக்கல, இருந்தாலும் என்னால் ரொம்ப சண்டையாமே, அப்பா உங்களுக்கு கழுத்தெல்லாம் நெரிச்சாராமே, மாமா சொன்னாங்க அப்படிங்கிறாங்க, சித்தப்பா சொன்னாங்க அப்படிங்கல. என்னடி அவன் சும்மாவே இருக்க மாட்டாரா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பா பண்ணாததா இன்னைக்கு என்ன புதுசாக பண்ணுறாரு, வீடு எல்லாம் தெரிஞ்ச குணம் தானே அப்படிங்கிறாங்க. என்னாலதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கட்டுமே என் மாமனாரும் பாவம் என் கதிரும் பாவம்மா, அவங்கெல்லாம் ஒரு தப்புமே பண்ணலம்மா அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படிங்கல, உண்மையை சொல்லிடுறேன் அக்கா அப்படின்னு மீனா அக்காட்ட சொல்லிட்டு அம்மாட்ட சொல்ல போகிறாங்க. நான் யார்ட்டாவது சொல்லி அழுகணும் போல இருக்குமா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா. சரி விடுடி, ஊர் உலகத்தில் தப்பு பண்ணாமல் இருக்கிறாங்க, யாருமே பொண்ணுங்க அந்த மாதிரி கல்யாணம் பண்ணாமல் இருக்க ஓடி போய் விடேன் அப்படிங்கல. இல்லைம்மா அது வந்துமா மீனா உடனே அடக்குறாங்க. ஏ அதெல்லாம் வேணா ராஜி அப்படி அவங்க அத்தையும் வேணா ராஜி விடு அப்படிங்கிற. என்ன அவ சொல்ல வர, நீங்கள் வேணா வேணாங்கிறீங்க, ராஜிமா சொல்லுமா என்ன நடந்துச்சு? இல்லை பெத்த தாயிட்ட மறைக்கிறது தப்புன்னு தான் எனக்கு தோணுது, நீங்கள் ஒன்றும் செய்ய போகிறதில்ல, சித்தியும் எனக்கு அம்மா தான் இன்னொரு அம்மா தான், நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கல. வேணா வேணான்னு தடுக்கிறாங்க. இல்லை என்னை விடுங்க, எனக்கு மனசு ஒரே இருந்தால் கஷ்டமாக இருக்குது, கதிரை பற்றி இவங்க எல்லாரும் தப்பாக நினைப்பாங்க, அந்த இதை நான் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நீங்கள் கல்யாணம் பார்த்து வச்ச மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கலம்மா. ஆமாடி அவன் நல்ல வேலை தான் இப்போ தான் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி பிள்ளையெல்லாம் இருக்காம்படி, நல்ல வேளை நீ இவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது கதிர் மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், இந்த மாதிரி மாமியா கிடைக்கும் கொடுத்து வச்சிருக்கணும், அப்புறம் என்னடி நீ தப்புன்ட்டேன்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க ராஜி அம்மா. உடனே ராஜி சொல்கிறாங்க, இல்லைம்மா நான் சொல்கிறத பொறுமையாக கேளுமா அப்படின்ட்டு, நான் ஓடி போனது கதிர் கூட இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு, அவன் ஒரு பொறுக்கிம்மா, நம்ம குடும்பத்தை நம்மளை பழி வாங்குறக்கா பண்ணியிருக்காம்மா, ஆனால் நகையெல்லாம் நான் எடுத்துகிட்டு வரலம்மா, அவன் தாம்மா எனக்கே தெரியாமல் எடுத்துகிட்டு வந்திருக்கான், கடைசி என்னை கொடைக்கானல் விட்டுட்டு அவன் என்னை விட்டுட்டு அப்படியே நகையோட ஓடி போயிட்டான் தெரியுமா, என்னடி சொல்கிற அப்படின்னு அப்படியே இடி இறங்குன மாதிரி உட்கார்றாங்க நெஞ்சில் கையை வச்சுட்டு. ஆமாம்மா அப்போ தான் அத்தை பார்த்தாங்க, நான் சாக போயிட்டேன், அதுக்கப்புறம் என்னை காப்பாற்றி என் அன்னைங்கெல்லாம் என்ன ஆகும், இந்த மாதிரி நீ மறுபடியும் வீட்டுக்கு சும்மா போனாலும் அவங்க அவமானி அசிங்கப்பட்டு தான் நிற்பாங்க, இந்த மாதிரி ஓடி போய் வந்து நின்னாலும் ஒரு கேவலமாக போயிடும், நீ சொந்த அத்தை பையனோட தானே போனேன்னு நினைக்கட்டும், அதனால கல்யாணம் பண்ணிக்கடின்னு என்ன அப்படியே எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிட்டாங்கம்மா. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதிர் மாட்டேன்ட்டான், கதிர் காலில் விழுந்து என்னை கட்டி வச்சாங்கம்மா அப்படின்னோடனே அப்படியே பொல பொலன்னு கண்ணீர் ஊற்றுது. அப்படியே நாத்தனால பார்க்குறாங்க கோமதியை. ஏத்த ஏம்மா ஏக்கா ஏம்மா நீ இப்படி பண்ணிருக்கியா இந்த அளவுக்கு, என் உன் அன்னைங்களுக்காண்டி என் புருஷனுக்காண்டி இவ்வளோ பெரிய பாவம், கதிர் இவ்வளோ நல்லவனா, ஐயோ அவனை தெரியாமல் வீட்டில் கரிச்சு கொட்டிகிட்டு இருக்காங்களே, நகையை விற்று தின்னுட்டேன் விற்று தின்னுட்டேன், என்னடி ராஜி இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற? ஆமாம்மா ஆனால் நான் கல்யாணம் வேணான்னு தான் சொன்னேன், இந்த அத்தை தான் கேட்காம கட்டி வச்சுட்டாங்க அப்படி இப்படின்னு அழுகுறாங்க. அன்றைக்கே நான் பாட்டுக்கு எங்கிட்ட ஒரு முடிவு எடுத்துகிட்டு போயிருந்திருப்பேன், இப்போ இந்த இவங்களாவது நிம்மதியாக இருந்திருப்பாங்க அப்படிங்கல. விடுடி இப்போ என்னடி எல்லாம் ஆண்டவனோட செயல்டி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இது என்னோட திமிருமா அப்படிங்கிற. சரி சரி விடு, நீ என்ன பண்ணுவ அறியாமல் பண்ணதுக்கு, நல்ல வேளை உன் அத்தை உன் மானத்தை காப்பாற்றிட்டாங்க, நம்ம குடும்பத்தையும் காப்பாற்றிருக்காங்க, இந்த கதிர்ப்பை எவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்குது, மாப்பிள்ளை மாதிரி கிடைக்க கொடுத்து வைக்கணும், இது புரியாமல் இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்காளேன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. மன்னிச்சுக்கோங்க சம்மா, மன்னிச்சுக்கம்மா அப்படின்னு கோமதியை பார்த்து கேட்குறாங்க. ஐயோ அண்ணி விடுங்க அண்ணி அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்களே, கரெக்டாக மூக்கு வெறுக்குமே கழுகுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சித்தப்பா வந்துடுறாங்க. ராஜி சித்தப்பா அப்படியே பை புல்லட்டில் வராரு, புல்லட்டு சண்டேர் வேகமாக வராரு, வந்து நிற்கிறாரு. பார்த்தோன்னே என்னடி இங்கே என்னடி பண்ணிட்டு இருக்கேன்னு பொண்டாட்டியை பார்த்து கேட்குறாங்க. இல்லைங்க அது வந்துங்க, ஓ தெரியாமல் இங்கிட்டு கூட்டுக்கலாணி பண்ணிட்டு இருக்கீங்களா, எந்திரி அப்படிங்கிறாங்க. உடனே ராஜி அம்மா, தம்பி அப்படிலாம் நீங்கள் விடுங்க அண்ணி, நீங்கள் அண்ணன் பொண்டாட்டி ஆயிட்டீங்க, அதனால நான் உங்களை அடிக்க முடியாது, ஏன் பொண்டாட்டி நான் அடிக்கலாம்ல அப்படின்னு அடித்து தர தரன்னு இழுக்கிறாரு. முத வாடி வீட்டுக்கு அப்படிங்கல. ஐயோ நாங்கள் வர்றோம் போங்க, ஆட்டோவில் வர்றோம் அப்படிங்கல. ஆட்டோ பிடிக்கிறாரு வேகமாக, ஏறுங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏற்றிட்டு வீட்டுக்கு வேகமாக போகிறாங்க. போயிட்டு அண்ணே அண்ணேன்னு கூப்பிட்றாங்க. இங்கே ராஜா ஐயோ என்ன ஆகும் தெரியலையே, ஐயோ இவங்களோட பெரிய பெரிய இம்சையாக இருக்கே அப்படின்னு நொந்துக்கிட்டு கடவுள் கடவுள்கிட்ட வேண்டி வந்தால் அங்கேயும் பிரச்சனையா அப்படின்னு கோமதி ராஜி மீனா வீட்டுக்கு போகிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்ட்டு இங்கே வீட்டுக்கு வந்த கையோட அண்ணே அண்ணேன்னு கத்துறாங்க. வந்த கையோட அங்கே நடந்ததை சொல்கிறாங்க. ஏன்டி சிரிக்கியலா, என்னடி இன்னும் அப்படி கூடி கொலாயிட்டு இருக்கியா, என்ன வீட்டில் இருந்த நகை கொண்டு கொடுத்துட்டு வந்தியா மறுபடியும், அவளுக்கு மறுபடியும் வாங்கிட்டாங்களா, என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தப்பிக்கிட்டு போகிறாங்க. ஐயோ அப்பெல்லாம் இல்லை, நாங்கள் எதாச்சும் கோயிலுக்கு போனால் அவங்க எதாச்சும் வந்தாங்க, ஏய் பேசாதடி அப்படின்னு சொல்லி அடிக்கிறாரு. ஐயோ என்ன என்ன வேணாலும் கொள்ளுங்க, ஆனால் நகை இங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு உடனே வே வேகமாக போகிறாங்க. ராஜி சித்தி போயிட்டு இங்கே பாருங்க நகையெல்லாம் இங்கே இருக்குது, ஏங்க இப்படி அல்பையாக நடந்துருக்கீங்க அப்படிங்கிற. இங்கே பார் அந்த குடும்பத்தோட எந்த ஒட்டுமில்ல உறவுமில்லைன்னு சொல்லியிருக்கோம், அப்புறம் என்னடி உனக்கு அந்த வீட்டில் போய் பேச்சு இருக்குது, நாங்கள் என்னங்க வீட்டுக்கா போனோம், கோயில் எல்லாருக்கும் பொது இடம் தான் அப்படிங்கிற வாய் இருக்குது அப்படின்னு சொல்லி மறுபடியும் அடிக்கிறாங்க. அப்போ திறந்துட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. டே ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கல. அப்புறமா ராஜி அம்மா என்ன பண்ணுறாங்க, உண்மையை சொல்ல போகிறாங்க. ஆனால் அவங்க சித்தி வந்துட்டு வேணாக்கா பாவங்க்கா மானமே போயிடும், பிள்ளைய இப்போவே வறுத்து எடுக்கிறாங்க வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படி அடக்கிக்கிறாங்க. என்னடி சொல்ல வர்ற, சொல்லுடி உண்மையை அப்படிங்கல. ஒன்றும் நான் சொல்ல வரல, ஆனால் இந்த ஒரு உண்மை தெரிஞ்சால் நீங்கள் அப்போ உங்கள் முகத்தை எங்கே கொண்டு வச்சுக்குவேன்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.